தங்க மயில் வாகனத்திலே
சிவனுக்குபதேசம் செய்தவனே.
ஈழத்திலேயே நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் மட்டும்தான் இந்த அனு
மூன்றும் தங்கத்திலே ஜொலிக்கிற காட்சி.
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய நாள் பதினெட்டாம் திருவிழா மாலை பொழுது. குறிப்பாக இன்றைய நாளில் சிறப்பாக இரண்டு விஷயங்கள் இடம்பெறும். ஒன்று சுவாமி வலம் வருவார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே அருணகி அருணகிரிநாதருக்குரிய அந்த உற்சவம். முருகப்பெருமான் என்றாலே அருணகிரிநாதர் தான். அந்த அருணகிரிநாதர் பெருமான் முருகப்பெருமானுக்காக பாடியிருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே தனிச்சிறப்புடையது. அப்படியாக ஈழத்திலேயே நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் மட்டும்தான் இந்த அருணகிரிநாதருக்குரிய அந்த உற்சவம் இடம்பெறது, சிறப்பாக இடம்பெறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் மட்டும்தான் இந்த உற்சவம் வந்து இடம்பெறுகின்றது. குறிப்பாக அதோட இன்றைய நாளில் முருகப்பெருமானுடைய உள்வீதியில வந்து வேத பாராயணம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உள்வீதியில முருகப்பெருமான் முழுவதுமாக தங்கத்திலே வந்து கொண்டிருக்கிறார். முருகப்பெருமான் தங்கமயிலே வாரார். அதே சமயம் வள்ளி தெய்வானை இருவருமே பார்த்தீங்கன்னா தங்க அன்ன வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாலை வேளையில முருகப்பெருமான் சுவாமி ஆலய வீதியை வலம் வந்து அதன் உள்ளுக்கு சென்றதுக்கு பிறகு அந்த அரு அருணகிரிநாதருக்குரிய உற்சவங்கள் வந்து அங்கே தெற்கு வாயில் இருக்கக்கூடிய கோயில் கோபுர பகுதியில் வந்து இடம்பெறும். அது தொடர்பான காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த திருவிழா தொடர்பான காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். சப்பரத்திற்கான வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறேன். நான் ரெண்டு மூணு திருவிழாவில் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அந்த வேலைகள் இடம்பெறுது. இன்றைய வெள்ளிக்கிழமை என்றதால நிறைந்த மக்களை வந்து முன்னில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது மாலை பொழுதுல. அதே சமயம் நாளைய நாளில் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கார்த்திகை உற்சவத்திற்கான அந்த கட்டுமான வேலைகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. நாளைய தினத்தில் முத்துக்குமார சுவாமியார் இந்த கார்த்திகை உற்சவ வாகனத்தில் வந்து எழுந்தருவார். அப்படியாக இன்றைய நாளுக்குரிய இந்த பூஜைகள் தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். அதே சமயம் இன்றைக்கு சிறப்பாக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த தெற்கு வாயில் கோபுர பகுதி. இந்த தெற்கு வாயில் கோபுர பகுதியில் முன்னர் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த அருணகிரிநாதர் பெருமானுக்குரிய அந்த உற்சவம் வந்து இடம்பெறும். இங்கே தெற்கு வாயிலுக்கு முன்னாலேயே அருணகிரி பெரு அருணகிரிநாதர் அங்கே கோபுரத்தை பார்த்த வண்ணம், ஆறுமுக சுவாமியை பார்த்த வண்ணம் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி பலரும் அறிந்திருக்கக்கூடியது. இந்த இடத்துல இன்றைய நாளில் வந்து மாலை பொழுதுல வந்து சிறப்பாக வந்து பூஜை வழிபாடுகள் இடம்பெறும். அப்படியாக நாங்கள் இன்றைய நாளுக்குரிய பூஜையாக அங்கே வசந்த மண்டபத்தில் வந்து பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு சுவாமி வெளியாலே எழுந்தருளக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க போகிறோம். முன்னர் நான் சொன்னது போலேயே முருகப்பெருமானுடைய தங்க வேல் வந்து வெள்ளி தங்க மயில் வாகனத்திலையும் அதே சமயம் வள்ளி தெய்வானை இருவருமே தங்க அன்னப்பட்சி வாகனத்திலையும் வந்து இன்றைய தினம் எழுந்தருளி ஆலயத்தினுடைய உள்வீதியை விளம்பர போயினோம். அந்த காட்சியில வந்து நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே சுவாமிகள் மூவரும் அழகாக அங்கே ஆலயத்தில் எழுந்தருளி அங்கே நீங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய தங்க மயில் ஜொலித்து கொண்டிருக்கின்றது. அங்கே மெதுவாக அழகாக திரும்பி முருகப்பெருமான் அந்த மயிலிலே அமர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். தங்கமயம் முருகன் சன்னிதானம் என்று சொல்லக்கூடிய அளவில் இன்றைய நாளிலே முழுவதுமாகவே தங்கம். அங்கே தங்க வேல் பெருமான், தங்க மயில் வாகனம், முருகப்பெருமானுக்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தங்க நகைகள் என முழுவதுமாக தங்கமாக ஜொலிக்கும் முருகப்பெருமானுடைய அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
சுவாமிகள் ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து அங்கே யாகசாலையிலே பூஜைகள் நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது இங்கே வெளியால வர போயினோம். நிறைந்த அடியார்கள் இன்றைய வெள்ளிக்கிழமை நாளில் வந்து முருகப்பெருமான் வெளியால வரக்கூடிய அந்த அழகை பார்ப்பதற்காக, அவனுடைய தரிசனத்தை பெறுவதற்காக இந்த இடத்துல குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளில் வந்து சுவாமிகள் உள்ளுக்கிருந்தே வருகினோம். உள்ளுக்கிருந்தே வாகனங்களிலே காவப்பட்டு வழமையாக வெளியாலே கொண்டு வந்து வாகனங்கள் மீது அமர்த்தி கட்டப்பட்டு இங்கே சுமக்கப்படுகின்றது. ஆனால் இன்றைய நாளிலே அங்கே உள்ளுக்கு இருந்தே சுவாமிகள் வாகனத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அப்படியாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் முருகப்பெருமான் தங்கவேல் பெருமான் அந்த தங்க மயிலில் வெளியால வந்து அந்த அற்புதமான காட்சியை தரப்போறார். தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை வந்து பார்க்கலாம். அங்கே பூக்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு மூவரும் அழகாக அங்கே அசைந்து அசைந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். முருகப்பெருமான் தங்கமயில் ஏறி இந்த வீதியில வந்து அடியவர்களுக்கு அற்புத காட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளில வந்து இங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்கள், ஆலயத்தினுடைய உள்வீதியில் என்ன இடம்பெற்றது, இன்றைய சுவாமிகள் வெளிவீதி வலம் வரப்பட இருக்கக்கூடிய இந்த சிறப்புகள், இந்த வாகனங்களுடைய சிறப்புகள் என தொடர்ந்து நாங்கள் மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் இது தொடர்பாக நாங்கள் கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம்.
வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே என்பது ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரம்.
வேதம் என்பது சைவ சமயத்தவர்களுக்கு முதல் நூலாக பேசப்படுவது. வேதத்தில் இல்லாத அறம் இல்லை என்று பழமொழி இருக்கிறது. வேதமோடாகமம் மெய்யாம் இறைவன் நூல் என்று எங்களுடைய சாஸ்திரங்கள் பேசுகிறது. அப்படிப்பட்ட வேதம் ஒலிக்க இன்றைக்கு பெருமானுடைய திருவீதியுலா நடைபெற்றிருக்கிறது. வேதத்துக்கு நமக்கும் இருக்கிற தொடர்பு என்பது அனாதியானது. வேதத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த தெய்வ தேவதைகள் பற்றிய விஷயங்கள் எங்களுடைய சங்க இலக்கியங்களிலும் நிரம்பவே பேசப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பலருக்கும் வேதம் என்பது புரியாத ஒன்றாக இருப்பதாலேயோ அது கொஞ்சம் கடினமான நடையிலே இருப்பதாலோ அதை குறித்து சிலருக்கு பலவிதமான தகவல்கள், பலவிதமான வேறுபட்ட செய்திகள் இருக்கிறது. ஆனால் வேதம் என்பது எங்களுடைய பாரம்பரியமான ஒன்றாக, எங்களுடைய எங்களுடைய சமயத்தை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எங்களுடைய சைவத்தினுடைய பஞ்சாட்சரம் என்பது அந்த நான்கு வேதங்களிலே ஒன்றாக நடுவிலே இருக்கக்கூடிய யஜுர்வேதத்தினுடைய ஸ்ரீருத்ரத்தினுடைய நடுப்பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே தான் எங்களுடைய நல்லூர் கந்தசுவாமி கோவிலிலே அறங்காவலர்கள் ஒருவருடைய ஏற்பாட்டிலே தினசரி மகோத்சவ காலம் என்று இல்லாமல் தினசரி காலை பூஜையின் போது ஸ்ரீருத்ரம் பாராயணம் செய்யப்படுகிறது. அதுபோல மகோத்சவ காலங்களிலே ஜாகசாலையின் முன்னா முன்னதாக ருத்ரபாராயணம் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வேத பாராயணத்துக்கும் இந்த திருக்கோயில் அதிக முதன்மை கொடுக்கிறது. எப்படி திருமுறைக்கு முதன்மை கொடுக்கிறதோ அது போல வேதத்துக்கும் இங்கே முதன்மை இருக்கிறது, முதன்மை கொடுக்கப்படுகிறது. அந்த மரபின் அடிப்படையிலே ஒரு நாள் உள்வீதி பவனியிலே ஒரு வாத்தியம் அல்லது ஒரு குறித்த வாத்தியம் அல்லது குறித்த திருமுறை அல்லது குறித்த திருப்புகழ் பாராயணத்தோடு உலாவரக்கூடிய முருகப்பெருமான் இன்றைக்கு வேத பாராயணத்தோடு கூடியவராக உலா வருகிற காட்சியை பார்க்கிறோம். அதிலும் இந்த திருக்கோயிலிலே இருக்கக்கூடிய தனித்துவமான அம்சங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய தங்க மயில் வாகனத்திலே பெருமானுடைய உலா இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. மகோத்சவ காலத்திலே இன்றைக்கு தங்க மயிலிலே பெருமானுடைய அந்த தங்கவேல் எழுந்தருளி இருக்கிறது. அது பெருமான் தங்கவேல் தங்க மயிலிலே வருகிறான் என்றால் தேவியர்களுக்கு குறைவில்லை என்று சொல்லி அவர்களும் தங்க அன்ன வாகனங்களிலே எழுந்தருளக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அன்னம் என்பது இன்றைக்கு இல்லாத பட்சி, உலகத்திலே இன்றைக்கு நாங்கள் பார்க்க முடியாது. அது ஒரு காலத்திலே புராணங்களிலே அந்த அன்னன் அன்னத்தை பற்றி கம்சத்தை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கிறது. கம்சம் என்று சொல்லுவார்கள். அந்த அன்னம் என்ன செய்யுமாம் என்று சொன்னால் பெண்களுடைய நடையை சொல்லுகிற போது அன்ன நடை என்று சொல்லுவார்கள். அது அழகாக நடக்குமா? அது அதற்கு பாலையும் நீரையும் சேர்த்து வைத்தால் நீரை விட்டு விட்டு பாலை மட்டுமே அருந்துமாம். அப்படி இந்த பெருமாட்டிகளும் அன்னத்திலே வருவது என்னத்தை குறிக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய பிழைகளை மன்னித்து உங்களுடைய பெருமைகளை மட்டும், நீங்கள் செய்யக்கூடிய குணங்களை மட்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி தேவியர்கள் இன்றைக்கு அன்ன வாகனத்திலே எழுந்தருள பெருமான் தனக்கே உரியதான மயில் வாகனத்திலே எழுந்தருளுகிறார். மூன்றும் தங்கத்திலே ஜொலிக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்படி இன்றைய வெள்ளி திருநாள், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, பெருமானுக்கே உரிய சுக்கிரவாரம். அந்த நாளிலே இந்த வேத பாராயணத்தோடு வேதம் ஒலிக்க பெருமான் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாகுமாம் என்று ஞானசம்பந்தர் பேசுவார். வேதம் மோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார் என்று திருமுறைகள் பேசுகிறது. அப்பேற்பட்ட அந்த சிவபெருமானுடைய குமாரர் முருகப்பெருமான் என்ற வேதஸ்வரூபனாக வருகிறார். நாதவிந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம என்று அருணகிரிநாத பெருமானுடைய திருப்புகழ் இருக்கிறது. இவற்றையெல்லாம் மனம் கொண்டு முருகப்பெருமானை போற்றுவோம். அவன் எங்களோடு இருந்து எங்களை வாழ்விக்கட்டும் என்று பிரார்த்திப்போம்.
அப்படியாக இந்த பதினெட்டாம் நாள் திருவிழாவினுடைய சிறப்புகள், இந்த தங்க வாகனங்களுடைய சிறப்புகள் தொடர்பாக மயூரகிரி குருக்கள் அவர்களுடைய அந்த ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து கேட்டிருப்பீங்க. இப்பொழுது இந்த இடத்திலே வந்து நாங்கள் வந்து மெய்யுருகி முருகனை வழிபடக்கூடிய அந்த நேரம், அதாவது இந்த இடத்துல வந்து பிரசன்ன குருக்கள் அவர்களால் இசைக்கப்படக்கூடிய அந்த கந்தர் அனுபூதிக்குரிய நேரம், அங்கே பிரசன்ன குருக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. தொடர்ந்து நாங்கள் இந்த இடத்துல அவரால் இசைக்கப்படக்கூடிய இந்த கந்தர் அனுபூதி தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து கேட்கலாம்.
நாதா குமரா நமயன்றரணார் ஓதாயன ஓதியத பொருள்தான் ஓதாயன ஓதியத பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. நாதா குமரா நமயன்று அரணா நாதா குமரா நமயன்று அரணார் ஓதியது எப்பொருள்தான் ஓதியது எப்பொருள்தான். பிரம்மா முதல் விஷ்ணு முதலான தேவர்கள் எல்லோரும் உன்னுடைய திருப்பாத கமலங்களையே தன்னுடைய சிரசிலே சூடியிருக்கின்றார்களே. ஆனந்த கந்தனே உன்னுடைய திருப்பாத கமலங்களை வேதமோதுகின்ற அந்த பிரம்மா முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் தங்களது தலையிலே உன் திருவடியை சூடியிருக்கின்றார்களே. ஆனால் வள்ளியை மணந்து வள்ளியினுடைய திருப்பாதங்களை நீ சூடி அவளுக்கும் அருள் செய்தாயே. கருணையின் வடிவமே கந்தசாமியே, கருணையின் வடிவமே நல்லை கந்தசாமியே, நீ வேதங்களை ஓதுகின்றவர்களுடைய சிரசின் மேலே அமர்ந்திருக்கின்றாயே நல்லை கந்தா குமரா. சிவபெருமான் உன்னை பணிந்து நாதா குமரா என்று அழைத்து உன்னை பணிய சிவனுக்கு உபதேசம் செய்தவனே கந்தா நல்லை கந்தா சிவனுக்கு உபதேசம் செய்தவனே நாதா குமரா என்று உன்னை பணிய தந்தைக்குபதேசம் செய்த தனயனே நல்லை கந்தா பாதா குரமின் பதஜேகரனே நல்லை கந்தா நாதா குமரா நமயன்றரன ஓதாயன ஓதியதற் பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பத சேகரனே ஓதியதே எப்பொருள் தான் என்று எனக்கு எமக்கு உபதேசிக்க மாட்டாயா கந்தா. தந்தைக்கு உபதேசம் செய்தவனே அந்த உபதேசத்தை எமக்கும் தந்தருள்வாயோ நல்லை கந்தா.
அங்கே அழகான அந்த கந்தர் அனுபூதி பாடலோடு தொடர்ந்து முருகப்பெருமான் அங்கே அசைந்து வரக்கூடிய அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க. முருகப்பெருமான் மீண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்வதற்காக இங்கே ஆலயத்தினுடைய கோபுர வாயில் பகுதியை வந்து நெருங்கி கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளுக்குரிய அடுத்த சிறப்பான நிகழ்வு வந்து நான் முன்னர் சொன்னது போலயே அருணகிரிநாதருக்குரிய அந்த சிறப்பான நிகழ்வு அங்கே தெற்கு வாயில் கோபுர பகுதியில் இடம்பெறப் போகின்றது. இங்கே சுவாமி ஆலயத்தினுடைய உள்வீதிக்கு சென்று அவர் அங்கே வசந்த மண்டபத்துக்கு சென்றதுக்கு பின்னர் அங்கே தீபாராதனை காட்டப்பட்டு பூஜைகள் முடிந்ததன் பின்னர் அருணகிரி பெருமான் அங்கே ஆலயத்தினுடைய உள்வீதியிலிருந்து வழியால் அழைத்து வரப்படுவார். இப்போ இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் சுவாமி மீண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்வதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த காட்சி.
சுவாமி அங்கே ஆலயத்தின் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த தெற்கு வாயில் கோபுர பகுதியில் இருக்கக்கூடிய மின் விளக்குகள். நாங்கள் இப்பொழுது அந்த இடத்துக்கு தான் செல்ல வேண்டும். அருணகிரிநாதர் உற்சவத்தை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். இப்போது நாங்கள் இங்கே இந்த தெற்கு வாயில் கோபுர பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வாயில் பகுதியால் தான் அருணகிரிநாதர் பெருமான் வந்து வெளியாலே வரப்போகிறார். ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தெற்கு வாயில் பகுதியில் வந்ததும் இங்கே இருந்து வெளியாலே வருவார். இந்த இடத்துல நிறைந்த மக்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அருணகிரிநாதர் வரக்கூடிய அந்த காட்சியை காண்பதற்காக இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அடியர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே உள்ளுக்கு வந்து திருப்புகழ்கள் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஓசை ஒலிகளை வந்து நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பாடல்கள் அருமையான பாடல்களை கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது அங்கே அருணகிரிநாதர் பெருமான் வெளியால வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதே சமயம் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், சில பக்தர்கள் வந்து இந்த உள்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அருணகிரிநாதர் இருக்கக்கூடிய அந்த சன்னிதானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர் கைகளில் வந்து கொண்டு போகக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அருணகிரிநாதருக்கு படைக்கக்கூடிய அந்த நைவேத்தியங்கள், பக்தர்கள் விரும்பிய பக்தர்கள் இன்றைய நாளில் நைவேத்தியங்களை கொண்டு வந்து அருணகிரி பெருமானுக்கு இந்த பூஜைகளிடம் பொழுது அங்கே படைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் வந்து அங்கே வரிசையாக அங்கே உள்ளுக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீர்கள். அங்கே அருணகிரிநாத பெருமான் அங்கே தெற்கு வாயில் கோபுர பகுதிகளாலே வெளியாலே வர போகிறார். வெளியாலே வந்து தன்னுடைய அங்கே தான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சன்னதிக்கு நேராக செல்ல போகின்றார். அந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். அங்கே அருணகிரிநாதர் கை கூப்பிய வண்ணம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. முருகப்பெருமானுடைய அதிதீவிர பக்தராக இருந்து முருகப்பெருமானே நேரில் தோன்றி அவருக்கெல்லாம் செய்திருக்கக்கூடிய அற்புதங்கள் சொல்லிலடங்காதவை. இந்த திருப்புகழ், அதே சமயம் இங்கே அருணகிரிநாதர் இருக்கக்கூடிய அந்த கந்தல் அனுபூதி, கந்தல் அலங்காரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனிச்சிறப்பை கொண்டிருக்கக்கூடியவை. தனியான ஒரு பொருள் நடைகள், அந்த பாடல்கள் எல்லாமே மிக தத்துரூபமாக முருகப்பெருமானை புகழ்ந்து பாடக்கூடிய சிறப்பான பாடலாக இருக்கும். அங்கே அருணகிரிநாத பெருமான் உள்ளே செல்லுகின்ற அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். கோபுரத்தை பார்த்த வண்ணம் திரும்பி அங்கே அவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சந்நிதியை நான் காலையிலே உங்களுக்கு காண்பித்திருப்பேன். அவர் இருக்கக்கூடிய அந்த சந்நிதி, அங்கே இருந்து அந்த சந்நிதியை நோக்கி அங்கே அவர் சென்று இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதே சமயம் அங்கே கோபுரத்திலே இருந்து இந்த தெற்கு வாயில் கோபுரத்தில் நான் காலையில காண்பித்திருப்பேன். இங்கே ஒரு கிளி ஒன்று இருக்கின்றது. அந்த கிளி அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இப்ப அருணகிரிநாதர் சென்றிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு அந்த கிளி இங்கே இருந்து கயிறின் மூலமாக அந்த இடத்துக்கு செல்ல போகின்றது. இந்த கிளி ஏன் இங்கே இருந்து போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் இறுதியாக கிளியாக இருந்துதான் நிறையடியை சேர்ந்தார் என்பது வந்து அவருடைய அந்த வரலாற்றை பார்ப்பவர்கள், வரலாற்றை தெரிந்தவர்கள் அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். இந்த இடத்துல மனித முகமும் மனித உடலும் கிளி முகமும் கொண்டதாக வந்து இந்த அந்த கிளி வந்து இங்கே இருந்து மெது மெதுவாக அங்கே நகர்ந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அருணகிரிநாதர் இறுதியாக கோபுரத்தில் இருந்து, திருவண்ணாமலை கோபுரத்தில் இருந்து தான் இந்த பாடல்கள் எல்லாமே பாடினார் என்று இந்த வரலாற்று ரீதியாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். அப்படியாக அங்கே அந்த கிளி அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அங்கே கோபுரத்திலிருந்து அந்த கிளி அங்கே சென்றதும் அங்கே அந்த கிளியும் வந்து அருணகிரிநாத பெருமானுக்கு அருகிலே வைக்கப்பட்டு அங்கே பூஜைகள் இடம்பெறுகின்றன. தீபாராதனை காட்டி பூஜைகள் இடம்பெற்று திருப்புகழ்கள் பாடப்பட போகின்றன. அப்படி பாடி மீண்டும் ஆலயத்திற்குள்ளே அந்த கிளியும் அருணகிரிநாதருடன் இணைந்து சேர்ந்து ஆலயத்தினுள்ளே கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சியில வந்து நாங்கள் பார்க்கலாம்.